ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் குக்கரில் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக காமிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், கொஞ்சமாக தனியா இலை, கொஞ்சமாக புதினா இலை. இதில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்தோடனே இதில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் லைட்டாக மாறினோடனே போதும். இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கலர் சேஞ்ச் ஆனோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதையும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டுமே சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்தால் ஓகே. இப்போ ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதிலே சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். ஸோ தக்காளி வதங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கின உடனே தான் நம்ம மசாலா ஆட் பண்ணணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் ஓகே. அடுத்ததாக மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இப்போ அதை இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2-3 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மேலேருந்து அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சைடு சைடில் எப்படி தெரியுதுன்னு பாருங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிடலாம். அதுவும் குக்கரில் பண்ணால் ரொம்ப சீக்கிரமாக ஆயிரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அருமையான ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.